Hello friends, Siragadikka Aasai அடுத்த ஒரு எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக, எமோஷனலாக, ரொமான்ஸாக, காமெடி கலாட்டாவாக கொண்டு போயிருந்தாலும் ஏற்கனவே இருந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போட ஸ்டோரி போகாத மாதிரி தான் இருக்குது. சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத ஒரு சில விஷயத்தை உள்ளே கொண்டு வந்து அதை ஒரு வாரத்துக்கு ஸ்டோரியாக ரொம்பவுமே யோசிக்காமல் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அதனால் இடையில கொஞ்சம் போரிங்காக தான் இருக்குது. நிறையா பேர் வந்து siragadikka aasai சீரியலோட ப்ரொமோலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, சம்மந்தம் இல்லாத ஸ்டோரியை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க, இதெல்லாம் தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா சொல்கிறாங்க. ஏன்னா பொதுவாகவே ஒரு கதையில் ஓவர் டோஸ் இருந்தாவே பார்க்குறதுக்கு கொஞ்சம் போரிங்காக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் என்னமோ எனக்கு தனியாக பர்சனலாக என்ன ஃபீல் ஆகுதுன்னா, siragadikka aasai சீரியலில் வந்து இப்போ கொஞ்சம் ஓவர் டோஸ் போய்கிட்டு இருக்க மாதிரி தான் யோசிக்க தோணுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தா ரோஹிணியை வந்து சம்மந்தமே இல்லாமல் இப்போ அந்த இப்போ குச்சியில் அடிக்கிறது, பேய் ஓட்டுறது, இந்த மாதிரி கதையெல்லாம் உள்ளே கொண்டு வந்து இன்றைக்கி இப்போ ரெண்டு மூணு நாளாகவே இந்த மாதிரியே ஸ்டோரியை ஓட்டிட்டாங்க. அடுத்தும் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ம மனோஜ்கிட்ட அந்த குச்சியை கொடுத்து நீங்கள் அடிச்சிங்கன்னா தான் அந்த பேய் ஓடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது ஒரு பக்கத்து ஒரு மாதிரி காமெடி கலாட்டாவாக போய்கிட்டு இருக்கு. இதுக்கடையில் பார்த்தோம்னா முத்து கார் ஓட்டிகிட்டு போனாங்க. அவங்க உதவி பண்ணுறதுக்கு தான் போனாங்க, ஆனால் ராங் சைடு போனாங்கன்னு சொல்லி ஒரு போலீஸ் இன்டர்வியூ இன்டர்வியூ இன்ட்ரோ கொடுத்துருக்காங்கல்ல, வில்லன் போலீஸ் மாதிரி. அந்த போலீஸ் பார்த்தோம்னா முத்துவோட காரை பிடிச்சிட்டு போய் வச்சுக்கிட்டாங்க. இப்போ முத்து வந்து ரொம்ப கோவத்தில் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த மீனா புரிஞ்சுக்கிட்டு அவங்க போய் பூ கொடுக்குற இடத்துல தான் அந்த இன்ஸ்பெக்டர் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவங்கள்ட்ட வந்து சொல்லி தான் இப்போ மறுபடியும் அந்த காரை வெளியில் கொண்டு வர போகிறாங்க மீனாவோட உதவியோட. ஆனாலும் அந்த விஷயத்துக்கு மீனாவுக்கு மேலே வந்து முத்துக்கு ஈகோ பிரச்சனை வராமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும். அதை ஒரு பிரச்சனையாக கொண்டு வந்து ஸ்டோரியை கொண்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. இதை எப்படி பார்த்தாலும் இப்போ நமக்கு ஏற்கனவே இருந்த ஒரு ஸ்டோரி இப்போ வரைக்கும் மிஸ்ஸிங். ஏன்னா ஒரு ரெண்டு நாள் டைமிங்கை வந்து கடத்தணுங்கிறதுனால இந்த ஸ்டோரி கொண்டு வந்திருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா அங்கே தாத்தாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்களா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்களா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி தானே இந்த விஷயத்தை கேட்டாங்க. அந்த ஃபோட்டோவை அனுப்பி, அதாவது ராகினியோட ஃபோட்டோவும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஃபோ ஃபோட்டோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் இது இதையும் அனுப்பிச்சி விட்டுட்டு அவங்கள்ட்ட கேட்டாங்கல்ல, இந்த ஃபோட்டோவில் இருக்க பொண்ணுங்க தான் அந்த ஃபோனை வந்து கீழே போட்டாங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்கல்ல. அந்த விஷயத்துக்கு அவங்க சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அப்போ அவங்க வந்து அது அது அந்த விஷயமா சொல்லுவாங்க, ஆமாம் இதில் இருக்க இந்த பொண்ணு தான் அப்படின்னு. அப்புறம் எந்த பொண்ணுன்னு கன்ஃபார்ம் பண்ணும்போது தான் இப்போ அவங்களுக்கு தெ தெரிய போகுது, அதாவது ரோ ரோஹிணியோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தோம்னா அங்கே போய் தான் முத்து கேட்க போகிறாரு, நீ வந்து எதுக்கு என் ஃபோனை எடுத்த அப்படின்னு. அது அந்த ஸ்டோரி வந்து நாளைக்கு கொண்டு வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி நாளைய மறுநாள், அதாவது கண்டிப்பாக பார்த்தோம்னா ஃப்ரைடே எபிசோடில் கொண்டு வருவாங்க. இந்த வாரம் சாட்டர்டே செம்ம சர்ப்ரைஸாக தான் முடிப்பாங்க. ஏன்னா ரோஹிணி தான் ஃபோனை எடுத்து இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக இப்போ பார்த்தா அவங்க சொல்லிடுவாங்க வித்யா. ஏன்னா இதுக்கப்புறம் வித்யா வந்து ரோஹிணிக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சண்டை வேற போட்டிருக்காங்கல்ல, அதனால வித்யா எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்கன்னா முத்து அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது செம்ம பெரிய ஒரு சர்ப்ரைஸான ஒரு எதிர்பார்ப்பாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.